ஹாய், வணக்கம். இன்றைக்கி Viji's Kitchenல நம்ம செய்ய போகிற ரெசிபி ரவா பொங்கல். அவ்வளோ சூப்பரான அவ்வளோ டேஸ்டியான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கப் ரவை எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு 1/4 கப்பு. பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் வேணாலும் நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொங்கல் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பருப்பு. பருப்பு இப்போ இறக்கி வச்சிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு பொங்கல் தாளிச்சு விட்டுடலாம். பேன் சுடானோடனே ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை தழை போட்டு முந்திரி பருப்பு ஒரு 4-5 பீஸ் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. டெய்லி இட்லி தோசை அப்படி சாப்பிட்டு போர் அடிச்சவங்களுக்கு இந்த ரவா பொங்கல் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரவை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவை நல்லா ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் மாறாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. வேக வச்சுருக்கிற பருப்பை இப்போ சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சுருங்க. ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். மூடி வச்சுருங்க. இறக்கும் போது 1 ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான ரவா பொங்கல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.